வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ரிஷபம் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரும் சனி கொட்டும் பணத்தை பிடிக்க ரெடியா? சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. லாபஸ்தானத்திற்கு வரும் சனி பகவானால் ரிஷபம் ராசிக்கு நற்பலன்கள் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். 11ஆம் இடம் என்பது வெற்றியை தீர்மானிக்கும் ஸ்தானம் ஆகும். அடுத்து வர உள்ள 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். இதன் மூலம் மகரம் ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த ஏழரை சனி பாதிப்புகள் முழுமையாக நிறைவடைகின்றது. கும்பம் ராசிக்கு பாத சனியும், மீனம் ராசிக்கு ஜென்ம சனியும், மேஷம் ராசிக்கு விரய சனியும் தொடங்க உள்ளது. லாபஸ்தானத்திற்கு வரும் சனி பகவானால் ரிஷபம் ராசிக்கு நற்பலன்கள் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். 11ஆம் இடம் என்பது வெற்றியை தீர்மானிக்கும் ஸ்தானம் ஆகும். இதுவரை நீங்கள் செய்து வந்த வியாபாரத்திற்கும் மார்ச் மாதத்திற்கு பிறகு செய்ய போகும் வியாபாரத்திற்கும் பெரிய அளவிலான வித்தியாசங்கள் இருக்கும். வழக்கமான வருவாயை விட கூடுதல் வருவாயை ஈட்டுவீர்கள். ரிஷபம் ராசிக்கு சனி பகவானே யோகாதிபதி ஆவார். ரிஷபம் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவானால் தொடர்ந்து நற்பலன்கள் கிடைக்கும். பாக்கியாதிபதியான சனி பகவான் மூலம் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் மூலம் நன்மைகளை செய்வார். நிதி சார்ந்த விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கடன்களை அடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வங்கி உள்ளிட்ட நிதி அமைப்புகளிடம் இருந்து கடன்கள் கிடைக்கும். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வாழ்க்கையில் முன்னேற அதிக முயற்சிகளை எடுப்பது சாதகமான பலன்களை தரும். பணியிடங்களில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். உயரதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உயர்கல்வி மற்றும் வேலைக்காக வெளிநாடு செல்ல எடுக்கும் முயற்சிகள் கை கொடுக்கும். கடல் தாண்டி வெற்றிகளை குவிப்பீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவு செய்யலாம். புதிய தொழில் தொடங்க திட்டமிடுபவர்களுக்கு இது நல்ல நேரமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் உள்ள சனி மூன்றாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் முயற்சிகள் கை கொடுக்கும். ரிஷபம் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி பார்வைப்படுவது முன் ஜென்மத்தில் செய்த நல்வினைகளுக்கு உரிய பலன்கள் கிடைக்கும்.